ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Santhiya healthy cooking channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு முக்கியமான பதிவு. ஏன்னா ரொம்ப நாளாக வீடியோவும் போட முடியலை, சுத்தமாக வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு மனசே இல்லை, அது வேறு கதை. ஏன்னா நம்ம வந்து எப்போவுமே ஒரு கஷ்டத்தில் இருக்கக்கூடியதை சொல்லக்கூடாது, நம்ம நல்லா இருக்கும்போது தான் வீடியோவில் சொல்லணும் அப்படிங்கிறது தான் என்னோடய கருத்து. ஆனால் நிறைய பேருக்கு நான் நல்லா இருக்கிறதே பிடிக்கலை, அதனால் அவங்களுக்காக தான் நான் இந்த வீடியோ வந்து எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து நிறைய பேர் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நம்மளை சுற்றியும் நல்லவங்களும் நிறைய பேர் இருக்காங்க, கெட்டவங்களும் ஒரு சில பேர் இருக்க தான் செய்கிறாங்க. எல்லாருக்குமே உள்ளது தான், இயற்கை தான் அது. நாட்டில் எல்லாருக்குமே நல்லவங்க பத்து பேர் இருந்தாங்கன்னா கெட்டவங்க நாலு பேராவது இருக்க தான் செய்வாங்க. இப்போ நம்ம வந்து வீடியோ எடுக்கிறது ஒரு சில பேருக்கு கொஞ்சம் கஷ்டம். நம்ம வந்து டெய்லரிங் சேனலுக்காக இருக்கட்டும், குக்கிங் சேனலாக இருக்கட்டும், எதுவுமே நான் வந்து யாருக்கும் கெட்டதை சொல்லி கொடுக்கல, நல்ல விஷயங்களை மட்டும்தான் நான் யாருக்கும் சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். இது இருந்தாலும் நம்மளோட மக்கள் வந்து நம்மளை சுற்றி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நம்மளை கண்டாலே ஒரு வயித்தெரிச்சல் வந்து இருக்குது. அது எதுக்கு அப்படி இருக்குன்ட்டு தெரியலை. இப்போ ஏன்டா வேலை செஞ்சு பொழைக்கிறாளே அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் இந்த மாதிரி இருக்கலாம். நான் வந்து என் வேலையை பார்க்குறேன், வீட்டுக்குள்ளே இருக்கிறேன், வீடியோ எடுக்கிறேன், அதே வந்து நாலு பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். இதில் மற்றவங்களுக்கு என்ன கஷ்டம் அப்படிங்கிறதே எனக்கு தெரியலை. உண்மையாகவே நான் வந்து இதெல்லாம் நம்ம வந்து வீடியோவில் சொல்லணுமா அந்த மாதிரி கூட யோசிச்சுட்டு இருந்தேன். இருந்தாலும் நம்மளை குறை சொல்கிறதுக்காகவே வீடியோ வந்து பார்க்குறாங்க இல்லையா, அவங்களுக்காக தான் இந்த பதிவு. ஏன்னா இதையும் பார்ப்பாங்க இல்லையா, அப்படி இந்த வீடியோ பார்க்கும்போதாவது ஒருவேளை இது நமக்காக தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்காங்களோ அப்படின்ட்டு அவங்களுக்கு ஒருவேளை உறுத்துனாலும் உறுத்தலாம், அதுக்காக தான். ஏன்னா நான் வந்து என்னோடய உழைப்பில் நான் வந்து வீட்டில் இருந்து கஷ்டப்பட்டு நான் தான் வேலை செஞ்சு உழைச்சிட்டு இருக்கேன். யாரையுமே தெத்தி தெ தெத்தியோ ஏமாற்றியோ நான் திங்கிறதுக்கு போகவே இல்லை. யாரோட பொழைப்பையும் நான் கெடுக்கிறதுக்கு போகலை. நான் என் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு இருக்கேன். ஆனால் உங்களுக்கு எதுக்கு இவ்வளோ வருத்தம் இருக்குதுன்னு எனக்கு தெரியவே இல்லை. புருஷன் வெளிநாட்டில் வேலை செய்கிறான், அவள் இங்கேருந்து நல்லா வேலை செய்கிறா, வீடியோ போடியா, இது என்னோடய விருப்பம். எனக்கு எவ்வளோ முடியுதோ நான் வேலை செய்ய போகிறேன். இப்போ நான் வந்து ரெண்டு மூணு நாளாக கைவலியில் நல்லா கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். என்னோடய வலியை வந்து நீங்கள் யாராவது தாங்கிக்கிடுவீங்களா? நான் வேலை செய்கிறேன், கஷ்டப்பட்டு வேலை செய்கிறேன் அப்படின்னா அந்த வலி வந்து என்னோட தான் இருக்கும். அதில் காசு வந்தாலும் எனக்கு மட்டும்தான் கிடைக்கும், அடுத்தவங்களுக்கு நான் கொடுக்க போகிறதும் இல்லை. இல்லையே பாவம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கா, கை வலியில் இருந்து கஷ்டப்படியா, கால் வலியிலேருந்து கஷ்டப்படியா, அவளோட வலியை நம்ம தாங்கிக்கிடுவோம் அப்படின்ட்டு யாராவது தாங்க வரீங்களா? அப்படி இல்லைல்ல. அப்போ உங்கள் வேலையை மட்டும் பார்த்துட்டு என்ன முடியுமோ, உங்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை மட்டும் நீங்கள் பார்த்துட்டு அப்படியே மூடிக்கிட்டு இருந்தால் ரொம்ப நல்லதாக இருக்கும். அடுத்தவங்ககிட்ட போய் குறை சொல்கிறது, அடுத்தவங்ககிட்ட நம்மளை கெடுத்து சொல்கிறது, இந்த மாதிரி வந்து ஒரு சில மானங்கெட்ட ஜென்மங்களுக்காக தான் நான் அந்த வீடியோவே எடுத்தேன். ஏன்னா நான் வந்து அவ்வளோ ஒரு பொறுமையாக தான் போயிட்டுருக்கேன். அவ்வளோ ஒரு கவலையிலையும் கஷ்டத்துலையும் நம்ம வந்து எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் வெளியில் காமிச்சிக்க கூடாது. நம்ம கஷ்டம் நம்மளோட இருக்கட்டும். நம்ம வந்து வீடியோவில் அதெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு தான் நான் வந்து வீடியோவே ரொம்ப நாளாக எடுக்கலை. இருந்தாலும் ரொம்ப நாளைக்கு அப்புறம் எதுக்கு இந்த வீடியோ எடுத்திருக்கேன் அப்படின்னா, இவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து ஒரு பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் அந்த வீடியோ எடுத்திருக்கேன். நம்மளை எங்கேயாவது பார்த்துட்டா, அம்மா தாயே உன்னை போல் நல்லவா கிடையாது, உன்னை மாதிரி ஒரு அழகான டெய்லர் கிடையாது, நல்ல பிள்ளை, நல்ல குடும்பத்தை அழகாக சமாளிக்கிற, புருஷனுக்கு உதவி பண்ணுற, இப்படி நல்ல பிள்ளையா பேசுகிறது. அதுக்கப்புறம் நம்ம தள்ளி போனதுக்கப்புறம் அவளுக்கு என்ன, அவள் புருஷன் ஒரு கராக்கில் வருமானம் வருது, இவளுக்கு ஒரு வருமானம் வருது, வீடியோ போடியா. என்னோடய உழைப்புங்க, நான் எவ்வளோ கஷ்டப்படுறேனோ, ஒரு நாள் ஃபுல்லாக நான் வந்து தூங்காமல் இருந்து ராத்திரி பகலுமாக இருந்து வேலை செஞ்சேன்னா அன்றைக்கி காசு வரும். அதை வச்சு நான் வந்து என் குடும்பத்தை பார்க்குறதுக்காக வேலை செய்வேன். நீங்கள் வேலை செய்கிறது எனக்கு கொண்டு தாரீங்களா யாராவது? உங்கள் குடும்பத்துக்காக தான் நீங்கள் வேலை செய்கிறீங்க. அப்போ உங்கள் வேலையை மட்டும் பார்த்துட்ருங்க. இந்த வீடியோ வந்து ஒரு ஒரு சில பேருக்காக நான் எடுத்த வீடியோ தான். நல்லவங்க யாருமே வந்து இதை நான் வீடியோவில் பேசியிருக்கிறத வச்சுட்டு என்னை தப்பாகவும் நினைக்க வேண்டாம். ஒருவேளை யாரோட மனசையாவது நான் வந்து காயப்படுத்தியிருந்தேன் அப்படின்னா மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா அந்த ஒரு சில பேருக்காக நம்ம வந்து எல்லாரையும் ஒட்டு மொத்தமாக குறை சொல்ல முடியாது. அவ்வளவு சப்ஸ்கிரைபரும் எனக்கு ஒரு உடம்புக்கு முடியலை அப்படின்னா அவ்வளோ அழகாக எனக்கு கமெண்ட் பண்ணுவீங்க. ஆறுதலாக ஃபோனில் கூட நிறைய பேர் ஃபோன் பண்ணி உடம்பை பார்த்துக்கோங்கக்கா அப்படின்ட்டு பேசுகிறவங்களும் இருக்காங்க. அதனால இந்த மாதிரி பட்டவங்களை வந்து நம்ம வரவுலே வைக்க வேண்டாம். இருந்தாலும் ஒரு பாடம் அவங்களுக்கு நம்ம வந்து நம்ம பேசுகிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியுதே அப்படின்ட்டு கொஞ்சம் யோசிப்பாங்க இல்லையா, அதுக்காக தான் இந்த வீடியோ. ஏன்னா எல்லா வீடியோவும் பார்க்குறாங்க. நம்ம நல்லா இருக்கும்போதும் அந்த வீடியோவை பார்த்து பொறாமைப்படுறாங்க, நம்ம செய்கிற வேலையை பார்த்து பொறாமைப்படுறாங்க. அப்போ இதையும் பார்த்துட்டு போட்டோம். அப்போ தான் நம்மளோட மனசுக்குள்ளே இருக்க வலிகள் என்ன அப்படிங்கிறதும் அவங்களுக்கு தெரியும். அதுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கும் நான் ஒன்று சொல்கிறேன், யாரோட வெளி தோற்றத்தை மட்டுமே வச்சுட்டு அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு எடை போடவே செய்யாதீங்க. நல்லவங்க மாதிரியே இருந்துட்டு நம்மளை எப்போ கெடுக்கலாம், நம்ம காலை எப்போ வாரி விடலான்னு நிறைய பேர் நம்மளை சுற்றி காத்துட்ருப்பாங்க. அதனால நம்ம தான் எப்போவுமே உஷாராக இருக்கணும். இந்த வீடியோ வந்து யாருக்காவது புரியக்கூடியவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நல்ல சப்ஸ்கிரைபர்கள்லாம் ஒரு லைக்கை வந்து போட்டுருங்க. தொடர்ந்து நான் வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறேன். என்ன மாதிரி வீடியோ வேணும் அப்படிங்கிறதே மறக்காமல் கமெண்ட்னு சொல்லுங்கள். வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.